அதுக்கு ஆள் வச்சிருந்தேன்.
ஏய்.
ரொம்ப நேரம்.
ஏய்
இல்ல, அவரு சொல்லு.
கொலையில ஏய்.
அவரு அவரு
அவர் தானே எனக்கு வருவான்.
என் கூட்ட காசு இல்ல, என்ன சம்பளம் 5500 சும்மாவா?
இல்லாட்டி இப்படியா சூத்துக்கு ஆகுதுல்ல.
பிள்ளைங்க பிள்ளைங்க லூசு வாசனை ஆகுதுங்க.
இப்ப சொல்லுமா. ஒரு புடி புடி கையாளியா கையாளியா யார் வீட்டு காத்து நீ எங்க போய் தேவட பேசப்படா.
ஐயா ஐய் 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 நான் போறேங்க.
ஏய், அவன் நல்லா இருக்க மாட்டாடா. அவன் இந்த வேலைக்கு செட் ஆகாது. இவன் தான் கரெக்டா வருவான்.
இப்படி வா.
ஏய் சண்டை
ஏய் வாடா அப்படியா.
ஏய் இல்லடா,
இல்ல.
ஏய் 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 இப்படி வா, இங்க வா.
ஏய் அதுக்கேற்ற மாதிரி வரணும்.
ஏன்
ஐய் ஐயோ ஐயோ குட்ட.
ஐயோ உனக்கு உரத்துக்கு சும்மா உனக்கு.
ஓ, ஒண்ணுமே பண்ண விட மாட்டேங்கிறேன். இப்படி தான்டா பண்ணுவான்.
பொம்பளை அங்கே போ.
ஓடியா ஓடுற வாய்க்கா ஒரு வாய்க்கா. இப்படியே நாம போட்டா கோல் வச்சு கட்டி போடுறோம். ஆமா இப்ப சொல்லுங்க, முன்னால எங்க போட்டுக்கிற மத்தியா நடு வாய்க்காவலா?
ஓ ஆ ஏய் வாய்க்கால போடாத பையா, வாய்க்கால போடாதா.
ஏய் இப்படிதான் நீ போடணும். இப்படி பேசுறேன் இப்படிதான்.
இப்ப சொல்லுமா.
ஒரு புட்டி புடிடா, ஒரு புட்டி புட்டி,
குடியா.
ஏய் இரு.
புடுங்கு புடுங்குடா. ஏய் கதைய
ஏய் டூப்ளிகேட்டா இந்த புடி பிடிக்கிறான் அந்த தேவடியா பையன்.
ஏய் ஏய்
இன்னும் ஒரிஜினல் எந்த புடி பிடிப்பான்?
என் மகனை 15 நாளாவது நான் ஓட்ட பார்க்க போய் அந்த வெறி முறை யாருக்கு காட்டுறது?
யார்கிட்ட காட்டுறியா?
சொல்றா அப்படியே. என்னது?
ஆமா அவன் தான் என்ன சொல்றேன்றான்.
ஏட்டு போ, ஏட்டு போ. சொல்லுமா.
ஒரு புட்டி புட்டி, ஒரு புடுங்கு புடுங்கு, ஒரு உருவு உருவு
முட்டாச்சு முத்துக்காச்சு.
ஏய் பஸ் பிச்சுக்கு போடுறான். நல்லா ஊத்துறா வாழ வாழ.
ஆ ஆ அப்படியே இரு.
உருவிட்டியா? ஒரு ஊம்பு ஊம்பி,
ஏய் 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 ஐயோ வலிக்குது.
ஒரு ஊம்பு ஊம்புனியா?
ஆ
உள்ள இருந்தா சுகமா இருக்கும்.
மாமா எடுத்து வையா.
ஏய் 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 என்னடா சொல்றான்?
ஏய் என் பொண்ணு வெடி போட
ஆ
ஏய்
சொல்லுவா.
அம்மா
ஏமா கை கூட பார்த்தா சூப்பர் வெட்டியா சத்தியமா.
ஆ எங்க நான் போடணும்.
ஏய் ஒரு நாள் முடிஞ்சா வெட்டி போடு. இல்ல இப்ப நான் போடுற மாதிரி வெட்டி ஒருத்த பெரிய வெட்டி சத்தியமா இந்த கூட்டத்துல யாரா ஒரு ஆளுக்கு தெரிஞ்சா கூட யாரும் சொல்லு பார்க்கலாம்.
ஆ போடு. ஆ என்ன அம்மா மூக்க முடுங்க.
ஏய் நான் போட போற வெடி வெடி வைப்பேன்.
ஆ போடு பாப்பா.
ஏய் ரோட்ல ரெண்டு பேர் நடந்து போறான்.
ஆ ரோட்டில் ரெண்டு பேரும் நடந்து போறான்.
இந்த வெடி யாரும் வடிச்சுட்டா வெங்கடேசன் கிட்ட 1500 சம்பளத்தை நான் வாங்கி தரேன்.
ஆ ஆ சரிங்க.
ரோட்ல ரெண்டு பேர் நடந்து போறான்.
ரெண்டு பேரும் நடந்து போறான்.
முன்னாடி இருக்கிறதுக்கு பாம்பு கடிச்சா பின்னாடி இருக்கிறதுக்கு விஷம் எடுத்து சொல்லு பார்க்கலாம்.
அது என்னங்க? என்னதா அவனுக்கு 1500 ரூபா கொடுறான்.
ஏன் சொல்லிட்டேன்.
அவனுக்கு 1500 ரூபா கொடுறான்.
ஏய், இவனா ஊருக்காரன்?
ஆ ஓ, ஊருக்காரன் தான் நீ சொன்னீங்க.
இவனா ஊருக்காரன்? ஏய், ஊருக்காரன்னு சொல்லணும்.
ஆ ஆமா, குசுன்னு சொன்னால. ஆமா
ஆமாடா.
ஏங்க, குசுன்னு சொன்னால குசுக்கு யாருங்க? உன் பொண்ணு அடிச்சா எங்க போவான்?
ஆ, என்னது?
ஆ, குசுக்கு தாய் வீடு யாரு?
ஏய், என்ன இங்க பாருடா, என்ன அடிச்சா எங்க அப்பா வீட்டுக்கு போய் எங்க ஆத்தா வீட்டுக்கு போவேன்.
ஏய், குசுக்கு தாய் வீடு எங்க மாத்துறது?
குசுக்கு தாய் வீடு மூக்கு.
எது? ஏன் மூக்குன்னு கேளு, ஏன் மூக்குன்னு கேளுங்க.
ஆ, ஏங்க அம்மா வீட்டுக்கு போவோம்.
உன் பொண்ணு அடிச்சா எங்க போவா? அம்மா வீடுக்கு. உன் பொண்ணுக்கு அம்மா வீடு அது.
ஆமா.
ஆனா குசுக்கு தாய் வீடு யாரு தெரியுமா?
ஏய்,
குசுக்கு தாய் வீடு மூக்கு. அதை விட்டா எங்க போவான்?
ஆமாங்க, நேரம் மூக்குக்கு தாங்க வரும் அது.
நேரா மூக்குக்கு தானே போகுது.
ஐயோ எம்மா நாத்தம். ஐயோ,
ஐயோ
இது சிக்கன் ரைஸ் சாப்பிட்டு விட்டா பாரு குசுவு.
ஐயோ,
ஐயோ, நத்த மேல தம்பி நத்த வீரில் விட்டுச்சுதான் எத்த பேரு குசு.
அப்படியா? ஆமா.
ஐயோதா மட்ட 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 மட்ட.
ஆ மாமா, ஏய், இந்த வழி உன்னால சொல்ல முடியல, முன்னாடி வழி போனவா?
ஐயோ, ஏய், மோளத்தை டைட் வச்சா ராகி.
ஆ ஆ
இவன் இவன் விட்ட விட்டுல தட்டு பட்டாணி வச்சு போச்சு.
ஆ தவுள் வேற தவுள் மாத்தி எடுத்துட்டு வந்துக்கிறான்.
பின்ன பண்ணாங்க பாரு.
அம்மா, ஏய், என்னோட விடையை கேட்டாடி.
என்னடா
சப்பிட்டு விட்டா நுழைய, சப்பா விட்டா நுழையாதுன்னா என்ன தெரியுமா?
என்னது என்னது?
அதாவது ஊசி இருக்குதுல்ல, ஊசி எப்படி இருக்குது?
ஊசி. ஊசி எப்படி இருக்கு?
ஊசியில நூலை என்ன பண்ணுவான்?
நூல் என்ன பண்ணுவான்?
வாயில வச்சு சப்புமா?
சப்புவான், உள்ள போவோம்.
சப்பணுன்னா என்ன ஆகுது? உள்ள போவோம். நீ சப்பாம விட்டுனா அது நுழையுமா?
சப்பாம விட்டா பிசுறடிக்கும்.
நுழையாது.
ஒருத்திக்கு சின்ன ஒட்ட ஓட்ட.
அடே சாப்பிட்டு புள்ள.